சென்னை வானிலை ஆய்வு மையம் என்னதான் இந்த வெள்ள பாதிப்புகள்லாம் படிப்படியாக சரி செய்யப்பட்டே வந்தாலும் இந்த சென்னை வானிலை மையம் சார்ந்த அந்த சச்சரவு மட்டும் இன்னும் முடியவே இல்லை. ஸோ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக சென்னை வானிலை ஆய்வு மையமே இப்போ ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் அண்ணாமலை, உதயநிதி ஸ்டாலின் பற்றியும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தல் பற்றியும் சில அப்டேட்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வானிலை மையம் சார்ந்த சர்ச்சைக்கு காரணமானவங்க நிறைய பேர். முதலமைச்சர் பேசியிருந்தாரு, அமைச்சர் மனோ தங்கராஜ் பேசியிருந்தாரு. இன்னுமே ஒரு படி மேலே போயிட்டு இது சென்னை வானிலை ஆய்வு மையமே தேவையில்லை, அதை இழுத்து மூடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் பேசியிருந்தாரு. இதுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம். பத்திரிகை செய்தி இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்காங்க. சமீபமாக சென்னை வானிலை மையம் நவீனமாக இல்லாமல் இருப்பதாக தவறான விமர்சனங்கள் ஊடகங்களில் வெளியாகி வருகிறது. இந்திய வானிலை துறையில் பயன்பாட்டில் இருக்கும் அதிவேக கணினிகள், இஸ்ரோவின் செயற்கைக்கோள்கள் வசதி, ரேடார் மற்றும் தானியங்கி வானிலை சேகரிப்பான்கள் உலக தரத்திற்கு ஒப்பானவை. சென்னை மண்டல வானிலை மையத்தில் இத்தகைய கருவிகளே பயன்பாட்டில் உள்ளது. குறிப்பாக சென்னை வானிலையை கண்காணிக்க 2 டாப்ளர் ரேடார்களும் தென் தமிழகத்தை கண்காணிக்க 3 டாப்ளர் ரேடார்களும் பயன்பாட்டில் உள்ளன. இதில் எக்ஸ் பேண்ட் வகை ரேடார்கள் இஸ்ரோ தொழில்நுட்பத்துடன் தயாரிக்கப்பட்டு நிறுவப்பட்டதாகும். இந்தியாவில் சிறந்த ரேடார் தொழில்நுட்ப வல்லுநர்கள் சென்னை வானிலை மையத்தில் பணியாற்றுகிறார்கள். உலக வானிலை அமைப்பு இந்திய வானிலை ஆய்வு மையத்துறையின் கட்டமைப்பு மற்றும் முன்னெச்சரிக்கைகளை உலக தரம் வாய்ந்தது என்று பாராட்டியுள்ளது. வர்தா, கஜா, நிவர், மாண்டூஸ் ஆகிய மிக்சாம் புயல்கள் குறித்து வானிலை மையத்தின் எச்சரிக்கை காரணமாக பெருமளவு உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஆக்கப்பூர்வமான விமர்சனங்களுக்கு பதிலாக சென்னை வானிலை மையத்தை இலக்காக வைத்து செய்யப்படும் விமர்சனங்கள் அர்ப்பணிப்புடன் இயங்கும் தமிழக வானிலை மைய பணியாளர்களை புண்படுத்தும் விதமாகவும் நமது இந்திய தொழில்நுட்பத்தை இழிவுபடுத்தும் விதமாகவும் உள்ளது. அத்தகைய தவறான விமர்சனங்களை தவிர்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விளக்கம் பார்த்திருப்பீங்க. சென்னை வானிலை ஆய்வு மையத்திலிருந்து ஒரு சரியான விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது மரியாதையோட இதை வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயத்துல உங்களுடைய கருத்து என்ன? சென்னை வானிலை ஆய்வு மையம் அதிநவீன கருவிகளை பயன்படுத்தி தான் நல்லா தான் கணிச்சு சொல்றாங்க அப்படின்னு சொல்றீங்களா? இல்லை சென்னை ஆய்வு மையம் அந்த அளவுக்கு துல்லியமா கணிச்சு சொல்றது இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. இதுக்கு